ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வாங்க கோவிந்தன் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் சுட சுட இட்லி ஆர் ஆட்டுக்குடல் குழம்பு. ஆட்டுக்குடல் குழம்பு இட்லிப்பா. சாதமும் இருக்குது, மதியம் வச்ச சாதம். அதனால் ஒரு அடுக்கு இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. இட்லிக்கு குடல் குழம்பு சூப்பராக இருக்கும், சாதத்துக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், குடல் குழம்பு நல்லா குக்கரில் நல்லா கடலைப்பருப்பு போட்டு வச்சது குடல் குழம்பு. பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்லா இட்லிக்கு சூடாக நல்லா ஆவி பறக்குது பாருங்கள் குடல். யாருக்கெல்லாம் ஆட்டுக்குடல் இட்லி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய், see you.